ஹாய் உறவுகளே, இன்றைக்கி நம்ம வீட்டில் நைட்டு என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாம் வாங்க. நண்டு கிரேவி, கனவா தொக்கு, இறால் தீர்ந்து இருந்தாலும் 2 பீஸ் இறால் இருக்குது. இறால், மறுபடி சாலை பொரிப்பு, பொரிச்ச மீன், அதுக்கப்புறம் வெலை மீன் குழம்பு, வெலை மீன் குழம்பு. இதுதான் நைட்டு நம்ம வீட்டில் சாப்பாடு இன்றைக்கி. ஓகேங்களா? வாங்க சாப்பிடலாம். உறவுகளுக்கு தான் முதல்ல சாப்பாடு. இந்தாங்க சாப்பிடுங்க. எல்லாம் சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? பார்த்துக்கோங்க. இது இறாலு, கனவா தொக்கு, நண்டு தொக்கு, சாலை பொரிச்ச மீன், வெலை மீன் குழம்பு. வாங்க சாப்பிடலாம். ஓகே, இப்போ நான் சாப்பிட போகிறேன், வாங்க பார்க்கலாம்.
கடைசி செவ்வாய் அதுமா இப்படியா அப்படின்னு தானே பார்க்குறீங்க. இன்றைக்கி என்னோடய பொண்ணுக்கு கல்யாண நாள், அதனால அவங்க வீட்டில் சமையல், அதுதான் நம்மளுக்கும் சமையல் சாப்பாடு. ஓகேவா? நல்லா முருங்கைக்காய் போட்டு வெலை மீன் குழம்பு. சூப்பர். வாங்க சாப்பிடலாம். நண்டு, பொரிச்ச மீன், சூப்பர். கனவா தொக்கு, சூப்பர். உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? இறாலு, சூப்பர். உறவுகள் அனைவருக்கும் இரவு வணக்கம். எங்கள் வீட்டு சாப்பாடு சொல்லியாச்சு. உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஓகேங்களா? இப்போ க்ளோஸ் ஆகும், அது வரைக்கும் நான் சாப்பிடுதேன் பாருங்கள்.